ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு சப்பாத்தி ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த சப்பாத்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு உங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கொடுக்கறதுனால இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நைட்டு நீங்கள் இந்த மாதிரி டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்தி மீந்து போச்சுன்னா கண்டிப்பாக கவலையே படாதீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ இருந்தாலும் காலி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சப்பாத்தி ரெசிபி இப்போ நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். இப்போது நான் வந்து இந்த சப்பாத்தி என்ன பண்ணியிருக்கேன், பீஸ் பீஸாக கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக வச்சு கட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ சப்பாத்தி பியுது அப்படிங்கிற மாதிரி அது சேஃப் கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வருதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டாலும் போதும். இப்போது இதை நம்ம குறுக்காக வெட்டிக்க போகிறோம், டைமண்ட் ஷேப்பில் வெட்டிக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி வெட்டிக்கலாம். பர்ஃபெக்டாக வரணுங்கிறதுலாம் இல்லைங்க, இந்த அளவுக்கு நீங்கள் வெட்டி எடுத்தீங்கனாலே போதும். இதை எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு நம்ம இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இருக்கிற எல்லா சப்பாத்தியும் மொத்தமாக வச்சு இப்போ கட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு, டக்குன்னு பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இருக்கிற எல்லா சப்பாத்தியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இது இருக்கட்டும் ஓரமாக. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அதை அடுப்பில் வச்சு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ கடாய் சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி நீங்கள் பீஸ் பீஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை எண்ணெயில் போட்டுருங்க. தக்காளி போட்டுக்கோங்க, ஒரு தக்காளி ஒரு வெங்காயம். இப்போ ஒரு கேப்சிகம், கொடை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு ஓரளவுக்கு வணங்கினா போதுங்க. ரொம்ப டீப்பாக வணங்கணும்னுலாம் இல்லை. இப்போ ஆயிலில் அப்படி லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ இதை ஓரளவுக்கு வதங்கணும். இப்போ உப்பு எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறோம். லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் லைட்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்த வேணாம். ஒரு இப்போ வந்து இது வந்து கரம் மசாலா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும் சப்பாத்தி. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. அதே கரம் மசாலா தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரும். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம சாஸ் ஊற்றிக்கலாங்க. டொமேட்டோ சாஸ் இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வருங்க. அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ சோயா சாஸ் இது ஒரு ஆஃப் ஸ்பூன் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு பேட்டு பேட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மசாலா எல்லாத்தையும் பரட்டி விட்டுக்கிறோம். ஆனியன் வந்து ரொம்ப குக் ஆகிடக்கூடாதுங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் லைட்டாக குக் ஆனாலே போதும். இப்போ அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பீஸ் பீஸாக வச்சுருக்க சப்பாத்திகளை எல்லாத்தையும் நம்ம இதை கொட்டிடுறோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் நம்ம இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் இந்த சப்பாத்தியில் ஃபுல்லாக படணும். அந்தளவுக்கு நீங்கள் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சப்பாத்தி இந்த வெஜிடபிள்ஸில் இந்த மசாலா எல்லாத்துலேயும் நல்லா ஃபுல்லாக கோட்டாகி வரணும். அந்தளவுக்கு நீங்கள் நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போது இதை நல்லா ஃபுல்லாக இது பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு பண்ணியாச்சு. இந்த மசாலா வந்து சப்பாத்தியில் நல்லா இறங்கணும், அந்தளவுக்கு பண்ணுங்கள். அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், நம்ம தட்டுக்கு மாற்றியாச்சு. இதை சாப்பிட்லாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். லைட்டாக சாஸில் டிப் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.